வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ நைரா காட்டன்ஸ். இன்றைக்கி நாம் பார்க்குற சாரீ கலெக்ஷன்ஸ் சில்க் காட்டன் ஃபேப்ரிக்கில் அழகாக ஹேண்ட் ஓவன் டிசைனில் வீவிங் பண்ண சாரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். டெம்பிள் டிசைனில் வீவிங் பண்ணியிருக்கோங்க. எல்லா கலருமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நிறையா கலர்ஸ் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் சரிங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சாரீ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. நீங்கள் எந்த நம்பருக்கு வேணும்னாலும் கூப்பிட்டு ஆர்டர் பண்ணிக்கலாங்க. கால் பண்ணியும் பேசலாம். இந்த சேரீயில் இருக்கிற டவுட்டை உங்களுக்கு கிளியர் பண்ணிடுவாங்க. இதாங்க சேரீயில் வர்ற ஃபேன்சி த்ரெட்டை வச்சு கையிலேயே வீவிங் பண்ண டிசைனுங்க. ஜூம் பண்ணி காட்டியிருக்கோம் பாருங்கள். இது கையிலேயே கோக்கிறதுனால சேரீயோட முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குங்க. பின்பக்கம் கூடி உங்களுக்கு எந்த ஒரு பிசுறுமே இருக்காது. இது சேரீயே கிழிஞ்சாலும் இந்த டிசைன்ஸ் எல்லாம் எதுவுமே ஆகாதுங்க. அதான் இந்த ஹேண்ட் வீவிங்கோட மகிமைங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பட்டு ரோஸ் கலருங்க. ரொம்ப அழகாக இருக்குது கலரை பார்த்தீங்கன்னா. இது டிசைன்ஸும் அப்படி தாங்க. இந்த சேரீக்கு இன்னுமே அளவுக்கு அளவு கூட்டுதுங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹனி கலர் சேரீங்க. எல்லா சேரீலையுமே உங்களுக்கு ஒயிட் கலர் ஃபேன்சி த்ரெட்டை வச்சு தாங்க வீவிங் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இது ஒரு இங்கிலீஷ் கலர் சேரீங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். லைட் கலர்ஸ் விரும்புகிறவங்க இந்த சேரீயை கண்டிப்பாக சூஸ் பண்ணுவாங்க. எல்லா கலருமே இருக்குங்க. லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலரை வாங்கிக்கலாங்க. இந்த சேரீயோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா, சேரீயோட லென்த் 5.5 மீட்டர் வருங்க. ப்ளவுஸ் 80 பாயிண்ட் வரும். சேரீயோட அகலம் 45லேருந்து 47 இன்ச் வரைக்கும் வருங்க. அது எவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட்டான லேடிஸாக இருந்தாலும் போதுமானதாக இருக்குங்க. பத்தாதுங்கிற பிரச்சனையெல்லாம் வரவே வராது. இது மெயின்டெனன்ஸும் அப்படி தாங்க. ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணால் போதுங்க. ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. இது கஞ்சி போடணும், அயன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கூடி இருக்காதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ராயல் ப்ளூ கலர் சாரீங்க. அடுத்து நம்ம பார்க்குறது பிளாக் கலர் சாரீ. இந்த பிளாக் கலர் சாரீக்கு ஒயிட் கலரில் த்ரெட்டு ரொம்ப அழகாக சூட் ஆகிருக்குங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வயலட் கலர் சாரீங்க. இதுவும் அப்படிதாங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரீ பார்க்குறதுக்கு ஒரு ஷைனிங் லுக்கோடு இருக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே அழகாக இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்குறது பாசப்பச்சை கலருங்க. பாட்டில் க்ரீன் கலர் சாரீ. எங்கள் கடைக்கு நேரில் கூடி வந்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னா, சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க.
எங்களோட ஆஃபீஸ் டைம் வந்துங்க காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 7 மணி வரைக்கும் இருக்குங்க. நீங்கள் நேரில் வர்ற மாதிரி இருந்தாலோ கால் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அந்த டைமுக்கு பண்ணலாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுற மாதிரி இருந்தால் எந்த நேரம் வேணாலும் பண்ணலாங்க. ஆனால் உங்களுக்கு ரிப்ளை வர்றது ஆஃபீஸ் டைமில் மட்டும்தாங்க ரிப்ளை வரும். எங்ககிட்ட ரீசெல்லர் குரூப் இருக்குங்க. ரீசெல்லர் குரூப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குங்க. நீங்கள் ரீசெல்லர் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவில் வர்ற சாரீஸ் எல்லாம் தனித்தனியாக ஃபோட்டோவாக அனுப்புவாங்க. நீங்கள் ரீசெல் பண்ணுறக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. இந்த புடவையெல்லாம் எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தாங்க இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ அழகான குவாலிட்டியான சாரீஸ் எல்லாம் கொடுக்க முடியுது. கடை வச்சுருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரிங்க, இல்லை வீட்டிலேருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாங்க. இந்த சாரீஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு இந்த சேரீயை உடுத்துனீங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கிளாசிக் லுக் வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. நீங்கள் 70 வயசு அம்மாவாக இருந்தாலும் சரிங்க, 17 வயசு பொண்ணுகளாக இருந்தாலும் சரி, இந்த சேரீ யாருக்காக இருந்தாலும் ரொம்ப அழகாக சூட்டபுளாக இருக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ராணி பிங்க் கலர் சாரீங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலரும் அப்படிதாங்க, கண்ணில் ஊற்றிக்கிற மாதிரி அப்படியே பளிச்சுன்னு இருக்குங்க. இதெல்லாம் யாருக்கு கட்டினாலும் நல்லா இருக்குங்க. உங்கள் ஸ்கின் டோன் லைட் கலராக இருந்தாலும் சரி, டார்க் கலராக இருந்தாலும் சரி, எல்லா கலருக்குமே சூட்டபுளாக இருக்கும். இது பாருங்கள், க்ரீன் கலர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற கலர் ரொம்ப பிரைட்டான ஆரஞ்சு கலர் சாரீங்க. இந்த ஆரஞ்சு கலர் சாரீக்கு இந்த ஒயிட் கலர் த்ரெட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.